ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஐயா. நன்றியோடு துதிக்கிறோம். நல்லவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், போற்றுகிறோம், கிருபையை நினைக்கிறோம் ஐயா. உம்முடைய தயவுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. உம்முடைய பாதத்தில் எங்களை தாழ்த்தி உம் பாதத்தில் ஒப்புக் கொடுத்து வருகிறோம். குறிப்பாக இந்த நாளிலும் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக, உம்முடைய நன்மைக்கு விரோதமாக, உம்முடைய ஆசீர்வாதத்துக்கு விரோதமாக, உம்முடைய நன்மைகளுக்கு விரோதமாக கர்த்தாவே சத்துரு போட்டு வைத்திருக்கிற சத்ருவானுடைய அந்தகார கிரியைகள் போடுகிற எல்லா தடைகளையும் நான் நிர்மூலமாக்குகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே சத்துரு போடுகின்ற எல்லா சதித்திட்டங்களும் அசுத்த கிரியைகளுடைய சூழ்ச்சிகளையும் தந்திரங்களையும் இயேசுவின் நாமத்தை நான் நிர்மூலமாக்குகிறோம். கர்த்தாவே, உம்முடைய நாமத்தை எடுத்து, அதிகாரமுள்ள உம்முடைய நாமத்தை எடுத்து பேசுகிறோம். உம் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு விரோதமாக, உம் பிள்ளைகளுடைய சுகத்துக்கு விரோதமாக, உம் பிள்ளைகளுடைய நன்மைக்கு விரோதமாக, உம் பிள்ளைகளுடைய உயர்வுக்கு விரோதமாக, உம் பிள்ளைகளுடைய தகப்பனே பெருக்கத்துக்கு விரோதமாக, உம் பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்துக்கு விரோதமாக கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் உமக்காக எழும்பி பிரகாசிப்பதற்கு விரோதமாக சத்துரு போடுகின்ற எல்லா தடைகளும் எல்லா சதித்திட்டங்களும் இயேசுவின் நாமத்தினாலே செயலற்று போவதாக. பொல்லாத அந்தகார கிரியையினுடைய சூழ்ச்சியினால எந்த மனிதர்கள் பிடிக்கப்பட்டு உம் பிள்ளைகளுக்கு விரோதமாய் சூழ்ச்சி செய்கிறார்களோ, தீமை செய்கிறார்களோ, கிரியைகளை செய்து கொண்டிருக்கிறார்களோ, இயேசுவின் நாமத்தில் அது அவர்களுடைய தலைமையிலே விழுவதாக என்று கட்டளையிடுகிறேன். எந்த சத்துரு இந்த தீமைகளை செய்கிறார்களோ, இயேசுவின் நாமத்தில் அது அவர்களுடைய தலைமையிலே திரும்ப போவதாக என்று கட்டளையிடுகிறேன். ஆமானுடைய சதித்திட்டங்கள் ஆமானுடைய தலைமையிலே கொடுத்த தகப்பன், அதே போல யார் யார் தீமையின் கிரியைகளை செய்கிறார்களோ, தீமையினுடைய சூழ்ச்சிகளை செய்கிறார்களோ, உம் பிள்ளைகளுக்கு விரோதமாக இயேசுவின் நாமத்தில் அவர்கள் மீதே அந்த தீமையின் கிரியைகள் போவதாக என்று கட்டளையிடுகிறேன். உம் பிள்ளைகளுடைய தலைகள் நிமிரப்படுவதாக. ஓ கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிற தகப்பனே, அப்பா, உம்முடைய இரத்தத்தினால கழுவி உம் பரிசுத்த ஆவியினால் முத்திரிக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக கர்த்தர் எழுந்தருள்வீராக. கர்த்தாவே எழுந்தருளி சத்துருடைய சூழ்ச்சிகளை நிர்மூலமாக்குவீராக. கர்த்தருடைய தடைகளை நிர்மூலமாக்குவீராக. உம் பிள்ளைகள் ஜெயமெடுப்பார்களாக. உம் பிள்ளைகளை அன்பு கூறுகிற உம்மாலே ஜெயம் கொள்கிறவர்களாக இருப்பார்கள் என்று நாங்கள் கட்டளையிடுகிறோம். தகப்பன், நீர் அவ்வாறு செய்வதற்காக நன்றி. தகப்பனே, யெகோவா நிசி என்று ஜெயக்கொடியை நாங்கள் பேசுகிறோம் ஐயா. ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் பேசுகிறோம். வாலிபர் மீது, யுவதிகள் மீது, பெரியவர்கள் மீது, சிறுவர்கள் மீது இயேசுவின் நாமத்தினுடைய ஜெயத்தை பேசுகிறோம். ஆசீர்வதிங்க. உம்முடைய கிருபை கூட இருக்கும்படியாக உங்க பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தகப்பன், நீர் அவ்வாறு வழிநடத்தப்படுறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். சத்துரு தோற்கப்பட்டு போனான், அதற்காக உமக்கு கோடி நன்றி ஐயா. இயேசுவின் நாமத்தை ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.